அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும், வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக தாந்திரீக ஜோதிட பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாராகி தேவி வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த மிருகங்கள் கனவில் வந்தால் வாராகி தேவியோட அருளும் இருக்குன்னு அர்த்தம். அவங்க எதற்காக வேண்டுதல் பிரார்த்தனையெல்லாம் செய்துட்டு இருக்காங்களோ அது ரொம்ப சீக்கிரமா நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். வாராகி தேவி வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. வாராகி தேவி கூப்பிட்டதும் வரக்கூடிய தெய்வம், தீப ஒளியில் காட்சி அளிக்கக்கூடிய தெய்வம். அதை போல வாராகி தேவி முன் நாம் அமர்ந்து நம் மனக்குறைகளையெல்லாம் சொல்லும் போது கனவில் வந்து நிச்சயம் காட்சி தந்து குறைகளை தீர்க்கும் தெய்வமாக கருதப்படுவள் இந்த வாராகி. இந்த வாராகி இந்த 4 உருவங்கள்ல, அதாவது 4 மிருக உருவங்கள்ல உங்க கனவில் காட்சி தந்தாலோ அல்லது அடிக்கடி நீங்கள் அந்த உருவங்களை கண்ணில் காண்பது போல் அந்த காட்சியை உணர்ந்தாலோ உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். வாராகியின் 4 திருக்கோலங்கள் தான் இந்த 4 மிருகங்களின் உருவங்கள். சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்கும் வாராகி. அடிக்கடி சிங்கத்தை நீங்கள் கனவில் பார்த்தாலும் பார்ப்பது போல் உணர்ந்தாலும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகிஷ வாகனத்தில் எருமையில் அமர்ந்திருக்கும் வாராகி. நம்ம வாராகி தேவியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பன்றி முகம், பன்றியோட உருவம் கனவில் வந்தாலும் அதே தான். ஆனால் பன்றியோட உருவமாக இருந்தாலும் வாராகி மகிஷ வாகனத்தில் அமர்ந்து வரக்கூடிய காட்சி, அந்த காட்சி. அதை போல புலி மீது அமர்ந்து புலி வாகனத்தில் வரக்கூடிய வாராகி தேவியின் காட்சி, வெண்குதிரை மீது வாகனத்தில், அதாவது வெண்குதிரை குதிரை பூட்டப்பட்ட ரதத்தில் ஏறி வரக்கூடிய வாராகி. இப்ப வாராகி தேவி பார்த்தீங்கன்னா இந்த 4 மிருகங்கள், இந்த 4 வாகனங்கள் மீது அமர்ந்து வருவதாக நமது ஐதீகத்தில் சொல்லப்படுது. அதாவது சிம்ம வாகனம், மகிஷ வாகனம், புலி வாகனம், வெண்குதிரை வாகனம். இப்படி இருக்கக்கூடிய இந்த மிருகங்களின் பெயர்கள் பார்த்தீங்கன்னா சிங்கம், எருமை, புலி, வெண்குதிரை. இது தவிர வாராகி தேவி பன்றி உருவம் முகம் கொண்டவள், பன்றியின் உருவம். இந்த உருவம் எல்லாமே உங்கள் கனவிலோ அல்லது உங்களது எண்ணத்திலோ அடிக்கடி தோன்றினால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதை போல உங்களுடனேயே வாராகி தேவி குடியிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து வாராகி தேவி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாராகி தேவி உங்களுக்கு விரைவில் சித்தியாகி உங்கள் தேவைகளை எல்லாம் நிச்சயமாக பூர்த்தி செய்வார். இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் யாகவேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.